பரந்தூர் விமான நிலைய கட்டுமான பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது பரந்தூர் விமான நிலைய கட்டுமான பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த ஆலோசனையில் விவாதிக்கப்படும் முக்கிய விஷயங்கள் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். பரந்தூர் விமான நிலைய கட்டுமான பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தற்போது ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் இந்த கூட்டத்தில் தொழில்துறை அமைச்சர், தொழில்துறை செயலாளர், தலைமை செயலாளர் மற்றும் அரசின் முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். சென்னையின் இரண்டாவது புதிய விமான நிலையம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் சுமார் ஐயாயிரத்தி முன்னூறு ஏக்கரில் அமைய இருக்கிறது. இதற்காக பரந்தூர், ஏகனாபுரம் உள்ளிட்ட சுற்றியுள்ள பதிமூன்று கிராமங்களில் இருந்து நிலங்கள் கையகப்படுத்தப்பட இருக்கிறது. புதிய விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்துவது தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே பரந்தூர் விமான நிலையம் அமைப்பது தொடர்பாக திட்ட அனுமதியை சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வழங்கியிருக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்திற்கு இட அனுமதியும் கிடைத்துள்ள நிலையில் புதிய விமான நிலைய கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் கூட்டு நிறுவனத்தை தேர்வு செய்யும் பணியை டிட்கோ தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் கட்டுமான பணிகள் எப்போது மேற்கொள்ளப்படும், அதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதா, தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் என்ன, போராட்ட குழுவினருக்கு எவ்வளவு பணம் வழங்கப்பட இருக்கிறது என்பது தொடர்பாக முதலமைச்சர் விரிவாக கேட்டறிகிறார். அடுத்த ஆண்டு பரந்தூர் விமான நிலைய கட்டுமான பணி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பரந்தூர் விமான நிலைய கட்டுமான பணியை நான்கு கட்டமாக பிரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி இருபத்தி எட்டாம் ஆண்டில் முடிக்க திட்டமிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் பரந்தூர் விமான நிலையம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.